ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி ரெசிபியில் உளுந்து கஞ்சி பற்றி தான் சொல்ல போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த Video Sponsored by buymote, சரிங்களா? இந்த ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான கிராசரிஸ், ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே கிடைக்கும். ஸோ நீங்கள் விசிட் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது வந்து நீங்கள் ப்ரைஸ் கம்பேர் பண்ணி கூட வாங்கிக்கலாம். மற்ற ஆப்பில் நீங்கள் இந்த ப்ராடக்டோட ப்ரைஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கம்பேர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். பொருளும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், சரிங்களா? இது வந்து அந்த ஆப்போட லிங்க் இருக்குது, நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க, சரிங்களா?
ஓகே, இப்போ இந்த உளுந்த கஞ்சிக்கு நான் வந்துட்டு ஆழாக்கில் ஒரு பாதி அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு உளுந்து இல்லைன்னா வெள்ளை உளுந்தும் எடுத்துக்கலாம். இது கூட வந்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இது ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு 2லேருந்து ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுருங்க. வெள்ளை உளுந்து ஒரு 1 மணி நேரம் ஊறினாலே போதும். நல்லா ஊறினதுக்கப்புறமா தோலெல்லாம் நல்லா நீக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்ஸி இல்லைன்னா கிரைண்டரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் எப்போதுமே கிரைண்டரில் தான் அரைப்பேன். மிக்சியில் அரைச்சோன்னா கொஞ்சம் ஹீட் ஆகும் அப்படிங்கிறதுனால நான் கிரைண்டர்லேயே அரைச்சி எடுத்துப்பேன். கொஞ்சம் எக்ஸஸாகவே செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து ஸ்பூன் அளவில் எடுத்து வந்து ஊற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சி செஞ்சால் கூட கரெக்டாக இருக்கும். நான் வந்து ஒரு 2-3 டைம் செய்கிறதுக்காக நான் வந்து எக்ஸஸாக செஞ்சுருக்கேன். இப்போ வந்து அடுப்பை பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு அகலமான அடிக்கனமான பாத்திரத்தை எடுத்துகிட்டு தேவையான அளவு மாவு தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அடுப்பை பற்ற வச்சுட்டு கை விடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா உளுந்தங்கஞ்சி சீக்கிரமாகவே அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இதில் மெயினான விஷயமே நம்ம கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது எப்படி பதம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இது நல்லா வெந்துடுச்சு அப்படின்னாக்கா நல்லா புஷ்ஷுன்னு பொங்கி வரும். அது வரைக்கும் வந்து ஒரு மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. ரொம்ப ஸ்லோவாக வச்சாலும் லேட் ஆகும், அதிகமாக வச்சாலும் சீக்கிரம் அடி பிடிச்சிரும். பாருங்கள், நல்லா புசு புசுன்னு பொங்கி வருது. அதோட கன்சிஸ்டன்சியும் வந்து பார்த்திங்கன்னா திக்காகிடும். இப்போ அடுப்பை நல்லா ஃபுல்லாக கம்மி பண்ணிவிட்டு கிளறி விட்டுட்டு ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வெள்ளை சர்க்கரையை தான் போட போகிறேன். நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரைனாலும் சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் தேங்காய் துருவலும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படியே வேணாலும் நம்ம வந்து குடிக்கலாம். இல்லைன்னா இது கூட வந்து தேங்காய் பாலோ இல்லைன்னா பசும்பால் வந்துட்டு காய்ச்சி ஆற வச்சதும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வேறு எதையும் மிக்ஸ் பண்ணலைன்னா கஞ்சி வந்துட்டு ஓரளவுக்கு ரொம்ப திக்காக இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்போதே ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது ஆற ஆற ரொம்ப கெட்டியாக போயிடும். தேங்காய் துருவலும் சர்க்கரை மட்டும் ஆட் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்போதே ஆஃப் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு ஏதாவது பால் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் திக்காக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கோங்க.
ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா எல்லாம் சூடாக இருக்கும்போது, ரொம்ப சூடாக இருக்கும்போது நீங்கள் தேங்காய் பாலோ இல்லை அந்த பசும்பாலோ மிக்ஸ் பண்ணிங்கன்னா திரிஞ்சு போயிடும். அதனால் கொஞ்சம் எல்லாம் சூடாக இருக்கும்போது ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. பாருங்கள், ஒரு டேஸ்டியான ஒரு உளுந்து கஞ்சி சூப்பராக அருமையாக ரெடி பண்ணியாச்சு. நான் வந்து வாரத்துக்கு ஒரு டைம் என் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவேன். அவங்களுக்கு கொடுக்கும்போது மட்டும் எல்லாத்தையுமே லைட்டாக வடிகட்டி கொடுத்துருவேன். ஏன்னா அவங்களுக்கு இந்த ஏலக்காய் தூள், தேங்காய் தூளெல்லாம் படும்போது சரியாக குடிக்க மாட்டாங்க. நீங்களும் வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கஞ்சி. ஸோ என் பொண்ணும் என் பையனும் ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.